ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 20 நாட்களுக்கு 20 டெஸ்ட்னு சொல்லிட்டு குரூப் 4க்கு தமிழ் வந்து நம்ம டெஸ்ட் வச்சிட்ருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி டே 11இல் இருக்கோம். டே 11 TEST 11 அலகு 4 முழுவதும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 100 வினாக்கள் வந்து டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதற்கான ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் தான். இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதணும்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இருக்குது பிடிஎஃப். இது புதுசாக பார்க்குறவங்களுக்காக ஆல்ரெடி வந்து நிறைய பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணி எழுதிட்டுருக்காங்க. இதில் முதல் வினா பார்க்கலாம். சரியான இணையை தேர்வு செய்க. சரியான இணையை தேர்வு செய்க. புதர், புதர் திக்கட். ஓகேங்களா? புதர்னா திக்கட். பள்ளத்தாக்குனா ரிட்ஜுன்னு கொடுத்துருக்காங்க. சமவெளிலாம் லோக்கஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. மலைமுகடுனா ட்ரைப்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தவறு. புதர்னா திக்கட். ஓகேங்களா? திக்கட். நெக்ஸ்ட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிக. டெம்ப்செட் அப்படின்னா பெருங்காட்டு. டெம்செட்னா பெருங்காற்று. அடுத்து சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர்னா நமக்கு மென்பொருள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கலை சொற்கள்னு நார்மலாக நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட 10 கொஷின் 15 மார்க். ஓகேங்களா? இந்த ஒரு கலை சொற்கள் அறிதலை மட்டும். அதனால் கவனமாக படிங்க. சாஃப்ட்வேர் மென்பொருள். நெக்ஸ்ட்டு பொறுத்துக 1. நான்காவதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏவு ஊர்தி. ஏவு ஊர்தினா லான்ச் வெஹிக்கல். ஏவுகணை மிசைல். ஏவுகணைனா மிசைல். பதிவிறக்கம் டவுன்லோட். கடல் மைல் நாட்டிக்கல் மைல். ஏவு ஊர்தினா லான்ச் வெஹிக்கல், ஏவுகணைனா மிசைல், பதிவிறக்கம்னா டவுன்லோட், கடல் மைல்னா நாட்டிக்கல் மைல். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அறிக. சைபர் ஸ்பேஸ். சைபர் ஸ்பேஸ்னா இணையவெளி. சைபர் ஸ்பேஸ்னா இணையவெளி. கன்சியூமர். ஆறாவது வினா கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். என்டர்பிரனர்னா தொழில் முனைவர். கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர், என்டர்பிரனர்னா தொழில் முனைவோர். கஸ்டமர், கன்சியூமர்னா நுகர்வோர், கஸ்டமர்னா வாடிக்கையாளர். அடுத்து ஏழாவது வினா ஆப்ஷன் சி பயணப்படகுகள் ஃபெர்ரிஸ், கடற்பயணம் வாயேஜ், கலப்படம் கலப்படம் அடால்ட்ரேஷன், பண்டம் கமாடிட்டி. பயணப்படகுகள் ஃபெரிஸ், கடற்பயணம் வாயேஜ், கலப்படம் அடால்ட்ரேஷன், பண்டம் கமாடிட்டி. கலை சொற்களை அறிதல். லூம் நூல். நூல்னா வந்து நமக்கு த்ரெட். நூல்னா த்ரெட்டு. கலைச்சொல் அறிக. Cosmic race. Cosmic ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள் வரும். நெக்ஸ்ட்டு ஹோமோகிராஃப். ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து.
இதில் தவறான இணை எதுன்னு கேட்குறாங்க. தவறான இணை கோல்டு பிஸ்கெட்னா தங்கக்கட்டி, ஈக்குவல்னா சமமாக, யூஸ்னா பயன்படுத்துதல், ரிப்பீட்னா மிகுதியாக கொடுத்துருக்காங்க. ரிப்பீட்னா வந்து மிகுதியாக வராது. ஓகேங்களா? திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து ரிப்பீட். மிகுதியானா வந்து அதிகமாக அந்த மீனிங்கில் வரும். அடுத்து பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. பிளாக் போர்டு. பிளாக் போர்டு அப்படின்னா கரும்பலகை. பிளாக் போர்டுனா கரும்பலகை. மைக்ரேஷன் அப்படின்னா வலசை போதல். மைக்ரேஷன்னா வலசை போதல், அப்படி இல்லைன்னா இடம்பெயர்தல். இங்கே வலசை மட்டும் கொடுத்துருக்காங்க, இடம்பெயர்தல். மைக்ரேஷன்னா இடம்பெயர்தல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் கான்டினென்ட். கான்டினென்ட்னா கண்டம். கான்டினென்ட்னா கண்டம். சப்கான்டினென்ட் அப்படின்னா துணைக்கண்டம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் கான்வர்சேஷன். கான்வர்சேஷன்னா உரையாடல். இதுவே டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல். கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிக. ஆர்த்தோகிராஃபி. ஆர்த்தோகிராஃபி ஆன்சர் எழுத்திலக்கணம். ஆர்த்தோகிராஃபினா எழுத்திலக்கணம். நெக்ஸ்ட்டு 17வது ஆப்ஷன் டி கிராப் அப்படின்னா செதுக்கி, ஃபோல்டர்னா உரை, கர்சர் அப்படின்னா சுட்டி, ப்ரௌசர்னா உலாவி. கிராப்னா செதுக்கி, ஃபோல்டர்னா உரை, கர்சர்னா சுட்டி, ப்ரௌசர்னா உலாவி. ஸ்பேஸ் டெக்னாலஜி. ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். எபிகிராஃப். எபிகிராஃப்னா கல்வெட்டு. இன்ஸ்கிரிப்ஷன்னாலும் கல்வெட்டு, எபிகிராஃப்னாலும் கல்வெட்டு. ஃபிலாசபர். ஃபிலாசபர்னா மெய்யியலாளர். ஃபிலாசபர்னா மெய்யியலாளர். நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் ஏ கேபினெட் அப்படின்னா அமைச்சரவை. கேபினெட்னா அமைச்சரவை. கல்ச்சுரல் பண்பாடு, ஹியூமானிசம் மனிதநேயம், பவுண்ட்ரிஸ் எல்லை. கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சரல்னா பண்பாடு, ஹியூமானிசம்னா மனிதநேயம், பவுண்ட்ரிஸ்னா எல்லை. நெக்ஸ்ட்டு 22வது ஆன்சர் டி வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். சோஷியல் ரீஃபார்மர் சோஷியல் ரீஃபார்மர்னா சமூக சீர்திருத்தவாதி, என்டர்பிரினர்னா தொழில் முனைவோர், ஃபாரினர்னா வெளிநாட்டவர். வாலண்டியர்னா தன்னார்வலர், சோஷியல் ரீஃபார்மர்னா சமூக சீர்திருத்தவாதி, என்டர்பிரினர்னா தொழில் முனைவோர், ஃபாரினர்னா வெளிநாட்டவர். கலைச்சொல் அறிதல் மீடியா. மீடியா கலைச்சொல் அறிதல் ஊடகம். மீடியானா ஊடகம். ஹீரோஸ்டோன் அப்படின்னா நடுக்கல். ஹீரோஸ்டோன்னா நடுக்கல்.
சப்மெரின் ஆன்சர் வந்து நீர்மூழ்கி கப்பல். சப்மெரின்னா நீர்மூழ்கி கப்பல். சிவிலைசேஷன், சிவிலைசேஷன்னா நாகரிகம். சிவிலைசேஷன்னா நாகரிகம். நெக்ஸ்ட்டு 27வது வினா. ஆப்ஷன் ஏ கில்டு அப்படின்னா வணிகக்குழு, பென்டன் காப்புரிமை, கன்சுலேட் துணை தூதரகம், டெரிட்டரினா நிலப்பகுதி. கில்டுனா வணிகக்குழு, பென்டன்னா காப்புரிமை, கன்சுலேட்னா துணை தூதரகம், டெரிட்டரினா நிலப்பகுதி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். ஏஜென்சி, ஏஜென்சினா முகவாண்மை. ஏஜென்சினா முகவாண்மை. சரியான இணையை தேர்க. சரியான இணையை தேர்க. முகநூல்னா ஃபேஸ்புக் வரணும், மின்னஞ்சல்னா இமெயில் வரணும், செயலினா ஆப் வரணும், புலனம்னா வாட்ஸ்அப். இது மட்டும்தான் கரெக்டு. ஆப்ஷன் டி மட்டும்தான் கரெக்டு. அடுத்து எஸ்கலேட்டர், எஸ்கலேட்டர்னா நமக்கு மின் படிக்கட்டு. எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. ப்ரொஃபோசல் என்ற அலுவலக கலை சொல்லிற்குரிய தமிழாக்கம் கூறுக. ப்ரொஃபோசல் அப்படின்னா கருத்துரு. ப்ரொஃபோசல்னா கருத்துரு. பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம். தோல் பதனிடுதல் டேனிங், சாயமேற்றுதல் டையிங், தறினா லூம். 33வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. பால் பண்ணைனா டெய்ரி ஃபார்ம், தோல் பதனிடுதல்னா டேனிங், சாயமேற்றுதல்னா டையிங், தறினா லூம். கான்சனன்ட், கான்சனன்னா நமக்கு மெய்யெழுத்து. கான்சனன்னா மெய்யெழுத்து. டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளான்டேஷன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. சேலின் சாயில் அப்படின்னா கலர் நிலம். சேலின் சாயில்னா கலர் நிலம். டேர்னடோ அப்படின்னா டேர்னடோ என்னும் சொல்லின் தமிழ் சொல். டேர்னடோனா நமக்கு சூறாவளி. டேர்னடோனா சூறாவளி. ஹியூமானிட்டி, ஹியூமானிட்டினா மனிதநேயம். ஹியூமானிட்டினா மனிதநேயம். தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. தீசிஸ்னா ஆய்வேடு. பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமையை குறிக்கும். பர்சனாலிட்டினா ஆளுமையை குறிக்கும். ஃபோல்க் ஆர்ட்ஸ், ஃபோக் ஆர்ட்ஸ்னா நாட்டுப்புற கலைகள். நாட்டுப்புற கலைகள். டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ்ச்சொல். டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ்ச்சொல்.
கலைச்சொல், டெர்மினாலஜினா கலைச்சொல்னு அர்த்தம். லேண்ட் ப்ரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. லேண்ட் ப்ரீஸ்னா நிலக்காற்று. கர்டசி அப்படின்னா நற்பண்பு, நற்பண்பு. நெக்ஸ்ட்டு பயோடெக்னாலஜி. பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல். இதில் இமெயில்லாம் மின்னஞ்சல் வரணும், மேகசின்னா மின்னிதழ் வரணும், இது வந்து இ லைப்ரரினா மின் நூலகம் வரணும், இ புக்னா மின்னூல் என்பது மட்டும்தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். யூனிஃபார்ம் அப்படின்னா சீருடை. யூனிஃபார்ம்னா சீருடை. ரெடிமேட் ட்ரெஸ்னால் தான் ஆயத்த ஆடை. ரேஷ்னல், ரேஷ்னல்னால் நமக்கு என்ன ஆன்சர்? பகுத்தறிவு. ரேஷ்னல்னா பகுத்தறிவு. நெக்ஸ்ட்டு இதில் வந்து சரியானதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். கிரியேட்டர்னா கையெழுத்துப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு மட்டும்தான் கரெக்டு, இதெல்லாம் வந்து தவறு. இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லறிதல். ஈரோஸ்டோன்னா நடுகல் வரணும், எபிகிராஃபினா கல்வெட்டியல், எக்ஸவேஷன்னா அகழ்வாய்வு. இதுவும் வந்து தவறு. போயட் அப்படின்னா யார்? போயட்னா கவிஞர். போயட்னா கவிஞர். பேடி அப்படின்னா நெற்பயிர். பேடினா நெற்பயிர். சேட்டிலைட் அப்படின்னா 53வதுக்கு சேட்டிலைட்னா செயற்கைக்கோள். சேட்டிலைட்னா செயற்கைக்கோள். தவறான கலைச்சொல்லை கண்டறிக. லீடர்ஷிப்னா தலைமை பண்பு, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர், பங்க்சுவேஷன்னா வந்து விழிப்புணர்வுன்னு சொல்லியிருக்காங்க, இதுதான் தவறு. ஈக்வஸ்ட்ரினா வந்து குதிரை ஏற்றம். லீடர்ஷிப்னா தலைமை பண்பு, மெம்பர்ஸ் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர், ஈக்வஸ்ட்ரினா குதிரை ஏற்றம். 55வது மாரல்னா நீதி, கைடன்ஸ்னா வந்து வழிகாட்டுதல், டிசிப்ளின்னா ஒழுக்கம், சைல்டு லேபர்னா வந்து குழந்தை தொழிலாளர். மாரல்னா நீதி, கைடன்ஸ்னா வழிகாட்டுதல், டிசிப்ளின்னா ஒழுக்கம், சைல்டு லேபர்னா குழந்தை தொழிலாளர். லெக்சிகன் அப்படின்னா என்ன? லெக்சிகன்னா பேரகராதி. அகராதி கிடையாது, தமிழ் அகராதி கிடையாது, சதுர அகராதி கிடையாது, பேரகராதி. சீ பிரீஸ் அப்படின்னா கடற்காற்று. லேண்ட் பிரீஸ்னா நிலக்காற்று, சீ பிரீஸ்னா கடற்காற்று. டெம்செட்னா பெருங்காற்று வரும், வேர்ல்வின்னா சுழல் காற்று வரும். நெக்ஸ்ட்டு 58வது ஆன்சர் பி. கிரியேட்டர்னா படைப்பாளர், ஆர்டிஸ்ட்னா கலைஞர், ஆர்டிஸ்ட்னா கலைஞர், கார்ட்டூன்னா கருத்து படம், கேவ் பெயிண்டிங்ஸ்னா குகை ஓவியங்கள். ஆர்டிஸ்ட்னா கலைஞரிங்க, கிரியேட்டர்னா படைப்பாளர், கார்ட்டூன் கருத்து படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். ரீஃபார்ம், ரீஃபார்ம்னா என்ன? ரீஃபார்ம்னா வந்து சீர்திருத்தம். ரீஃபார்ம்னா சீர்திருத்தம். ஸ்டோம் அப்படின்னா புயல். ஸ்டோம்னா புயல்.
கல்ச்சுரல் வேல்யூஸ், கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள், பண்பாட்டு விழுமியங்கள். ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை. நமக்கு கடமை இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது லைஃப்பில். இது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. ஆஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல் வரணும். ஆர்டிகிராஃப்ட்ஸ்னால் நமக்கு 63வதுக்கு ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஆர்டிகிராஃப்ட்ஸ் கிடையாது, டெர்மினாலஜி கிடையாது. மித்துனா தொன்மம் என்பது தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வவ்வில். வவ்வில்னா நமக்கு உயிரொலி, வவ்வில்னா உயிரொலி. கான்சனன்னா மெய்யொலி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் மோனோலிங்கல், மோனோலிங்கல். ஆன்சர் ஒரு மொழி. மோனோலிங்கல்னா ஒரு மொழி. பப்பட்ரி பொம்மலாட்டம், பப்பட்ரினா பொம்மலாட்டம். இரிகேஷன் என்ற தமிழ்ச்சொல் கண்டறிக. இரிகேஷன்னா பாசனம், இரிகேஷன் பாசனம். பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் பயணியர் வருகை பதிவு, பயணியர் வருகை பதிவு. தமிழ் சொல்லை கண்டறிக. மேனோஸ்கிரிப்ட், மேனோஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி, கையெழுத்து பிரதி. கலை சொற்கள் அறிதல். இதில் சரியான இணை மற்றும் நம்மளை சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. கைவினைஞர்னா ஆர்டிசன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவறு. புல்லாங்குழல்னா ஃப்ளூட் வரணும், கூடை முடிதல்னா பேஸ்கெட்ரி, பின்னுதல்னா வந்து நைட்டிங் வரணும். அடுத்து ரிட் அப்படின்னா என்ன? ரிட் அப்படின்னா நமக்கு ஆன்சர் சடங்கு வரணும். ஓகேங்களா? எங்கள் டாமிஸு சடங்கு. ரிட்னா வந்து சடங்கு. இன்டலெக்சுவல், இன்டலெக்சுவல்னா அறிவாளர், இன்டலெக்சுவல்னா அறிவாளர். ரிவாலிசம், ரிவாலிசம்னா என்ன? ரிவாலிசம்னா வந்து மீட்டுருவாக்கம், ரிவாலிசம்னா மீட்டுருவாக்கம். வேர்ல்விண்ட், 74வதுக்கு வேர்ல்விண்ட் சுழல் காற்று, வேர்ல்வின்னா சுழல் காற்று. மெரைன் கிரியேச்சர், மெரைன் கிரியேச்சர் கடல்வாழ் உயிரினம். மெரைன் கிரியேச்சர்னா கடல்வாழ் உயிரினம். அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. ரெக்கார்ட், ரெக்கார்ட்னா வந்து நமக்கு ஆவணம், ரெக்கார்ட்னா ஆவணம். ஹானரரி டாக்டரேட், ஹானரரி டாக்டரேட்னா வந்து மதிப்புறு முனைவர், மதிப்புறு முனைவர். ஆடிட்டர், ஆடிட்டர்னா பட்டய கணக்கர், ஆடிட்டர்னா பட்டய கணக்கர். மிசைல், மிசைல்னா வந்து ஏவுகணை, மிசைல்னா ஏவுகணை. சேலர், சேலர்னா வந்து மாலுமி. ஷிப்யான்னா கப்பல் தளம், சேலர்னா மாலுமி, ஷிப்யான்னா கப்பல் தளம். 81 lute music, lute music யாழிசை. சேம்பர் அறை. ரூட் அப்படின்னா மனப்பாடம். டிக்டாக்டிக் கம்ப்ளீஷன்னா நீதிநூல் திரட்டு. லியூட் மியூசிக்னா யாழிசை, சேம்பர்னா அறை, ரூட்னா மனப்பாடம், டிக்டாக்டிக் கம்ப்ளீஷன்னா நீதிநூல் திரட்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல்.
கீபோர்டு விசைப்பலகை என்பது கரெக்டு. இது எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. கீபோர்டு விசைப்பலகை. அலுவல் சார்ந்த சொற்களில் ஸ்டாம்ப் பேடு. ஸ்டாம்ப் பேட்னா my பொதி, மை பொதி. கலைச்சொல் அறிக மெர்சி. கலைச்சொல் அறிக மெர்சினா கருணை, மெர்சினா கருணை. ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர், ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், பண்டைய இலக்கியம். பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, பிலீஃப்னா நம்பிக்கை. ரினைன்ஸ் அப்படின்னா என்ன? ரினைன்ஸ்னா வந்து மறுமலர்ச்சி, ரினைன்ஸ்னா மறுமலர்ச்சி. கான்ஃபிடென்ஸ் அப்படின்னாலும் நம்பிக்கை, பிலீஃப்னாலும் நம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ்னா நம்பிக்கை. ஜேர்னலிசம், ஜேர்னலிசம்னா வந்து இதழியல், ஜேர்னலிசம்னா இதழியல். ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை, ஹெர்ப்ஸ்னா மூலிகை. கோனிக்கல் ஸ்டோன், கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல், குமிழிக்கல். பள்ளத்தாக்கு 92வதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. பள்ளத்தாக்குனா வாலி, புதர்னா திக்கட், சமவெளினா பிளைன், பழங்குடியினர்னா ட்ரைப்ஸ். பள்ளத்தாக்கு வாலி, புதர்னா திக்கர், சமவெளினா பிளைன்ஸ், பழங்குடியினர்னா ட்ரைப்ஸ். அலுவல் சார்ந்த கலை சொற்கள் காம்பேக்ட் டிஸ்க். அலுவல் சார்ந்த கலை சொற்கள் காம்பேக்ட் டிஸ்க். குறுந்தகடு, குறுந்தகடு. வீடியோ கான்ஃபரன்ஸ், வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம், காணொலி கூட்டம். அடுத்து அலுவல் சார்ந்த சொற்களில் எலக்ட்ரானிக் டிவைசஸ், எலக்ட்ரானிக் டிவைசஸ் அப்படின்னா 95க்கு ஏ மின்னணு கருவிகள். எலக்ட்ரானிக் டிவைஸ்னால் மின்னணு கருவிகள். லான்ச் வெஹிக்கிள், லான்ச் வெஹிக்கிள்னா ஏவு ஊர்தி, லான்ச் வெஹிக்கிள்னா ஏவு ஊர்தி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல் இமெயில். இமெயில்னா நமக்கு என்ன? 97க்கு மின்னஞ்சல், இமெயில்னா மின்னஞ்சல். லிட்ரேச்சர், லிட்ரேச்சர்னா இலக்கியம், லிட்ரேச்சர்னா இலக்கியம். அடுத்து கிராமத்தில் நுண்ணிய பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான ஆங்கில சொல் பாசன வசதி. பாசன வசதினா இரிகேஷன், இரிகேஷன், இரிகேஷன் தான் என்னன்னு சொல்லுவாங்க, பாசன வசதின்னு சொல்லுவாங்க. Last and final question aesthetics. ஆஸ்தட்டிக்ஸ்னால் வந்து அழகியல், ஆஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல். 100க்கு நீங்கள் எத்தனை கொஷின் கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு, சரிங்க, 100க்கு எத்தனை கொஷின் போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் இந்த கொஷின் பேப்பரில் உங்களால் 100க்கு 100 எடுக்க முடிஞ்சிருக்கும். ஏன்னா ஈஸியான கொஷின் தான், எல்லாமே நமக்கு புக்கில் இருக்கிற கொஷின் தான். ஃபஸ்ட்டு நம்ம புக்கில் இருக்கிறத மனப்பாடம் பண்ணிடணும். அதுக்கு அதை மீறி தான் 1-2 கொஷின் தான் வெளியிலேருந்து எடுப்பாங்க. அதனால் புக்கில் எப்போவுமே நம்ம தரவாக இருக்க கற்றுக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் 20 நாளைக்கு 20 டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தமிழுக்கு குரூப் 4க்கு டெஸ்ட் போயிட்டுருக்கு. அது புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா TELEGRAM channel link வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கேமரில் இருக்கும். கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிவிட்டு எல்லா பிடிஎஃப்பும் வந்து நான் பின் பண்ணி வச்சுருப்பேன். அதில் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஒரு பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு ஆன்சர் கீ வந்து யூடியூப்பில் செக் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.